செப்டம்பர் 4, 1954ஆம் ஆண்டு இந்த சாண்டிகோ ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான இந்த ஒரு விமானம் வந்து 513 அப்படிங்கிற அந்த விமானம் வந்து இந்த மேற்கு ஜெர்மனிலேருந்து கிளம்ப ரெடியாக இருக்குங்க. கிளம்ப ரெடியான அந்த ஃப்ளைட் வந்து எங்கே போகுதுன்னா அந்த பிரேசில் நாட்டுக்கு உள்ள அந்த ஏர்போர்ட்டுக்கு இந்த விமானம் வந்து கிளம்பி போகுதுங்க. கிளம்பி கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தோம்னா தரை கட்டுப்பாட்டு அலுவலகத்தோட தொடர்பு வந்து முழுமையாக துண்டிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த மாயமான விமானம் வந்து இந்த எதிர்பாராத விதமாக அந்த கடலை விழுந்து நொறுங்கியிருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை அந்த ஜெர்மனி அரசாங்கம் சொல்கிறாங்க. இருக்க சூழலில் 1989ஆம் ஆண்டு, அதாவது ஒரு 35 வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா ஃப்ளைட் வந்தோடனே இவங்களுக்கே எல்லாத்துக்கும் ஒரு ஆச்சரியங்க. எப்படி இந்த டைமில் எந்த ஒரு ஃப்ளைட்டும் வராது, இந்த டைமுக்கு எப்படி இந்த ஃப்ளைட் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை வேற எங்கேயோ போகிற அந்த ஃப்ளைட் வந்து தெரியாமல் இந்த இடத்துக்கு லேண்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை இவங்க வந்து ஒரு கெஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அந்த ஃப்ளைட் வந்து அங்கேயே தாங்க இருந்திருக்கு. என்ன ஒரு ஆச்சரியம்னா அந்த ஃப்ளைட் வந்து ரொம்ப நேரம் ஆகியும் அதுலேருந்து யாருமே இந்த பேசஞ்சர் வந்து கீழே இறங்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த விமான அதிகாரிகளுக்கு ஒரு சந்தேகத்தை எழும்புதுங்க. இந்த சந்தேகத்தின் பேரில் இவங்க வந்து பக்கத்தில் போய் இந்த ஃப்ளைட் உள்ளே போய் பார்க்குறாங்க. உள்ளே போய் பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி காத்திருக்குங்க. அது என்னன்னா, விமானத்தில் வந்த எல்லா பேசஞ்சரும் வந்து எலும்பு கூடுகளாக இருந்தது. மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டதுங்க. அதாவது 92 எலும்பு கூடுகள் இருந்திருக்காங்க. அது இல்லாமல் அதை ஓட்டிட்டு வந்து அந்த விமானி கூட எலும்பு கூட இருக்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துதுங்க. உடனே வந்து இவர் பயந்து வெளியே வந்து இன்னொரு விமானிட்ட சொல்கிறாங்க இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற விஷயம். இப்படி இந்த விஷயம் வந்து அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. இருந்தாலும் இது உண்மையிலே வந்து ஒரு நடந்த விஷயமா இல்லை கட்டுக்கதையா இல்லை கற்பனைக்கு இப்படி சொல்கிறாங்களா அப்படிங்கிற விஷயம் இன்னும் விட தெரியாத ஒரு மர்மமாகவே இருக்குங்க.